Hi friends, welcome to Santhiya's Kitchen. என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தவங்களுக்கு எங்க போறோம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போக முடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு என்ன நாளுங்க, பங்குனி உத்திரம். நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகருக்கு உகந்த நாள் இல்லையா பங்குனி உத்திரம். இன்னைக்கு வந்து நம்ம மயிலம் தான் போக போறோம். மயிலம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா நம்ம ஊர் பக்கத்துல வந்து மயிலம் தான் இருக்கு. அடிக்கடி நாங்கள் வந்து போவோம். அந்த மாதிரி எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு வந்து எங்க மாமியார் வந்து வேண்டிக்கிட்டாங்க. அந்த நேர்த்தி கடன் வந்து வேண்டிட்டு கொடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா சரத் வந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே கார்லாம் ஸ்பீடாக போயிட்டு குறுக்கில் போயிட்டான். கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. அது அப்போ வேண்டிக்கிட்டேன் அந்த செகண்ட் வந்து நான் சரத்துக்கு வந்து செகண்ட் மொட்டை வந்து அங்கே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காது குத்தி எங்கள் குலதெய்வத்துக்கே வந்து 2 மொட்டை வந்து போட்டுட்டோம். அதுக்கப்புறம் முருகருக்கு தான் வந்து மொட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா 12th exam முடிச்சுட்டு நான் போட்டுக்கிறேம்மா அந்த லீவில் அப்படின்னு சொல்லியிருந்தான். நம்ம பிளான் பண்ணி இன்னைக்கு தான் போடணும் அப்படின்லாம் எதுவுமே பண்ணலைங்க. அவனா சொன்னான் சரி போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது கம்பல் பண்ணி போட வைக்கக்கூடாது இல்லையா, இப்போதான் அவன் வாயில வந்தது. சரி போயிட்டு நேர்த்தி கடனை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருடைய கருணையால கரெக்டாக பங்குனி உத்திரத்து அன்னைக்கு அமைஞ்சது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து சரத்துக்கு மொட்டை போட போகிறோம். மயிலம் போகலாமா? செங்கல்பட்டு தாண்டோடனே காலைல டிஃபன் வந்து ஒரு ஹோட்டலில் முடிச்சுட்டு அப்படியே நம்ம மதுராந்தகம் வழியாக பைபாஸில் கிளம்பியாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு அக்கா மல்லிப்பூ வித்துட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வெள்ளரிக்காய் ஒரு தாத்தா ஓடி ஓடி வித்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்றோமோ இல்லையா அந்த தாத்தாக்காக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 பார்சல் வாங்கி வச்சுட்டு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா மயிலம் வந்துட்டோம். அந்த மயிலம் மண் மணம் வீசும்போதே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. சின்ன வயசுல போன ஞாபகம் அம்மா அப்பாவோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர்லலாம் டிராக்டர் வச்சிருக்கோம், மாட்டு வண்டி வச்சிருக்கோம். அதில் கட்டிட்டு முன்னாடி நாள் நைட்டே போவாங்க அந்த தேர் பார்க்கறதுக்காக. அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி அடுத்த நாள் காலையில வந்து பங்குனி உத்திரத்துக்கு சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அந்த ஞாபகம்லாம் வந்தது. ஒவ்வொரு புளியா மரத்துக்கு கீழேயும் அங்கே ஒவ்வொரு ஃபேமிலியோட வந்தவங்கலாம் தங்கியிருப்பாங்க. அப்படியே பெட்ஷீட் போட்டு அவங்க எடுத்துட்டு வந்த வண்டியெல்லாம் நிறுத்திட்டு அந்த பெட்ஷீட் கீழேயே உட்காந்து சாப்பிட்டு அதெல்லாம் வந்து செம்மையா இருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லைங்களா? அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அதெல்லாம் பார்க்கறதுக்கே.
எல்லாருமே போவாங்க. எங்கள் ஊரில் என்னை அனுப்பவே மாட்டாங்க. ஒரு பக்கத்து வீட்டு அக்கா மட்டும் ஒரு தடவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு ஒரு டைம் கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க. அவங்க பசங்களை கையை பிடிச்சிட்டாங்களோ இல்லை என்னை விடாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்தது. இப்போ வந்து ஷரத்துக்கு வந்து மொட்டை போட்டு நம்ம வந்து மேலே போயிட்டு அழகாக முருகரை தரிசிக்கலாம் வாங்க. நேற்றுக்கு வந்து தேர் வந்து சிறப்பாக முடிஞ்சிருக்குங்க. தேர் நின்றுட்டு இருக்கு பாருங்க. அப்படியே தேரையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனைலாம் வாங்கிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு நான் வந்து தினை மாவு கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன். சுவாமி கும்பிட்டு வெளியில வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா எங்களுக்கு முன்னாடியே வந்து சுவாமிலாம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சித்தப்பா ஃபேமிலி வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க அவங்களுமே. ஸோ இப்போ நம்ம போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அருமையாக தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. போன தடவை நம்ம மயிலம் வந்தது கூட நான் வீடியோ போட்டு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ ஸ்டெப் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டி குளத்துல ஒரு முருகர் நின்றுட்டு இருப்பாரு சின்னதா. அவர் வந்து இன்னமும் அன்னைக்கு பார்த்ததை நான் அப்படியே என் கண்ணையே சுமந்துட்டு வந்தேன். இன்னைக்கு அவர் எங்க இருக்காரு தேடி அவரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனம் திருப்தியா இருந்தது. நல்லா திருப்தியா சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துல திருவக்கரை அம்மன் கோவில், காளியம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. திருவக்கரை வக்கர காளியம்மன் கோவிலுக்கு அங்க பாருங்க எலுமிச்சம் பழம்லாம் எவ்வளவு அழகா தொங்கிட்டு இருக்கு. நான் லாஸ்ட் டைம் போகும்போது, அதாவது 2 தடவை தான் போயிருக்கேன், செகண்ட் டைம். அதுக்கு முன்னாடி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமா இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயா இருந்ததுங்க. கடவுள் நம்பிக்கை வந்து எனக்கு சின்ன வயசுலேயே இருந்தே இருக்குங்க. அது வந்து எப்படி வந்தது அப்படிலாம் நமக்கு தெரியாது இல்லையா? யாரும் சொல்லி கொடுத்துலாம் வரதில்லை. அது நமக்கா வர்றது ஒரு நம்பிக்கை, ஒரு உணர்வு. நம்ம உணர்ந்தா மட்டும்தாங்க எல்லாமே வந்து நமக்கு புரியும். அம்மாவை கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணர்ந்தாதான் அம்மாவுடைய கஷ்டம் என்னன்னு வந்து மதிப்போம். அம்மா நமக்கு இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்க. உணரலைன்னா என்ன அம்மா என்னை பெற்றுட்டீங்க அதனால நீங்கள் அம்மா அப்படின்னு நினைப்போம். ஒரு அன்பு, ஒரு லவ், ஒரு காதல் கூட அவங்கவுங்க வேல்யூ பண்ணுறதை பொறுத்து தான் இருக்கு இல்லையா? அதனுடைய மகத்துவம் எல்லாமே வந்து உயர்ந்தது தான். ஆனால் நம்ம வேல்யூ பண்ணுறது தான் இருக்கு எல்லாமே. அந்த மாதிரி தான் கடவுளோட பக்தியும் நான் வந்து அதை ரொம்ப வேல்யூ பண்ணுறேன். அது எனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் தூய்மை, மன தூய்மை, ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட நம்ம போய் சொல்லி ஒருத்தரை இது பண்ண வேணாம் அப்படின்றத கொடுத்துருக்கு. எல்லாருமே நமக்கு ஒன்று தான் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துருக்கு. மனிதர்களை மனிதர்களாக மட்டும் மதிக்கணும், எல்லா உயிரினங்களும் ஒன்று, நாயோ கிளியோ என்னவோ எதுவாக இருந்தாலும் வந்து கடவுளோட படைப்புங்கிற எண்ணத்தை கொடுத்துருக்கு. கொஞ்சமாக வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன் இப்போ கொஞ்ச நாட்களாக. இந்த 1 இயராக பார்த்தீங்கன்னா முருகர் எப்படி வந்து எனக்குள்ளே வந்தாருன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நம்பிக்கை வந்து எனக்கு என்ன ப்ளஸ்ஸாக தான் மாற்றிக்கே தவிர மைனஸாக மாற்றலை. அதனால இறைவனுக்கு நன்றியை சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வர வழியில அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. அப்பாவும் வரும்போது எங்கள் கூட தான் வந்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்கே பாட்டியை பார்க்கலாம் தாங்க போயிருந்தோம். அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு. பார்த்த உடனே அழுகை, அப்படியே ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்படியே எல்லாரையும் சித்தப்பா சித்தி எல்லாருமே இருந்தாங்க. எங்கள் சித்தப்பா உடனே எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கரும்பு வச்சிருக்கேன் வீட்டில், அதை உடச்சிட்டு வரேன், அவர் கரும்பு பிடிக்கும், அதனால எடுத்துட்டு வரேன், உங்க வீட்டுக்காரர் சாப்பிடுவாருன்னு அவர் கரும்பு உடைக்க போயிட்டார். நம்ம வீட்டு மாங்காய் மரத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டே பறிக்கிற அளவுக்கு மாங்காய் தொங்கிட்டு இருந்தது. அதையுமே நான் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு நிறைய எடுத்துக்கினாங்க. எனக்கு 4 மாங்காய் போதும், 4 வரைக்கும் வச்சு நான் எதனா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 4 மாங்காய் பறிச்சுக்கிட்டேங்க. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா வருங்க. பழுத்ததுன்னா சூப்பரா இருக்கும் டேஸ்ட்டு. சரி நான் வந்து ஊறுகாய் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் எடுத்தேன். சரி பழுக்க வைமானாங்க. சரி என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போய் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. காலையில நாங்கள் வந்து கோவில் கிளம்புறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் பிரவீன் வந்து வரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். சரி வரங்கான்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்களும் ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க.
இங்க என் தங்கச்சி வந்திருக்கும் போது என் மேல எப்படி பாசமா அக்கா அக்கான்னு வரும், அங்கே தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா வந்து இது பண்ணுவாரு. அது என் தங்கச்சிக்கு ஒரே ஷாக். சரி அப்படியே சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டு அங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பியாச்சு. அங்க போனா சித்தப்பாவும் மயிலத்து முருகருக்கு மொட்டை போட்டிருக்காரு. எங்க அப்பாவும் மொட்டை போட்டிருந்தாங்க. கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்பாவை கோவில்ல தேடிட்டு இருந்தோங்க, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்து வீடியோ கிளிப்பிங் பார்த்தா தான் தெரியுது. ஷரத் வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கான், அதுல அப்பா இருக்காங்க. அது அப்பானே தெரியல. அவர் மொட்டை அடிச்சு சந்தனம்லாம் போட்டிருந்தால தெரியவே இல்லை. 3 பேர் வந்து மொட்டை அடிச்சிருக்காங்க. நீங்களும் என்னோட வந்து சேர்ந்து மயிலத்து முருகரையும் திருவக்கரை வக்கரகாளி அம்மனையும் பார்த்து தரிசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.